முதல் முதலாக வந்துட்டு இன்னைய கதைப்போமா நிகழ்வில் வந்து பேச வர்றது நம்ம பாலாஜி பாஸ்கரன். உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்னைய காலகட்ட ஜெனரேஷனுக்கு வந்துட்டு வேல ராமமூர்த்தியை பற்றி அவங்க சினிமாவில் நடிக்கிற ஒரு ஆர்டிஸ்டாக தான் தெரியும். ஆனால் வாசிப்பு அனுபவம் உள்ளவங்க வாசகர்களுக்கு வந்துட்டு அவர் ஒரு பெரிய எழுத்தாளர் எல்லாமே தெரியும். ஸோ அவரோட கதையை தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம பாலாஜி பாஸ்கரன் ஆசை தோசை வந்து அவரோட சிறுகதையை வந்து நமக்காக வாசிப்பு அனுபவத்தை தர்றதுக்காக அழைக்கிறேன்.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி.
அண்ணன் கொஞ்சம் கண்ணை
நம்மளுடைய கதைப்போமா கூட்டத்தில் இன்னைக்கு மறுபடியும் நம்ம கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் வாசித்த ஒரு சிறுகதையை பற்றி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலான்னு ஆசைப்பட்றேன். வேல ராமமூர்த்தி எழுதிய சிறுகதை தொகுப்புகளை, சிறுகதைகளை தேர்ந்தெடுத்து ஒருத்தர் தொகுப்பாக்கியிருக்கிறாரு, நான் முருகேச பாண்டியன்னு. அதிலிருந்து ஒரு சிறுகதையை பற்றி நான் பேச போகிறேன். கதையின் தலைப்பு ஆசை தோசை. கேட்கும்போதே நம்ம ஒரு விளையாட்டுக்கு சொல்லி விளையாடுறது ஞாபகம் வருதுல்ல, ஆசை தோசை அப்பள வடைன்னு. அந்த ஆசை தோசை, அந்த கதை, அந்த தோசை அப்படின்ற ஒரு சாதாரண ஒரு உணவுப் பொருள் இன்னைக்கு நிலைமைக்கு வெகு சாதாரணமாக நம்ம எல்லாராலும் சாப்பிடப்படுகிற உணவுப் பொருள் தோசை. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து குறிப்பிட்டு சொல்லும்போதே நம்ம தோசை சாப்பிட்றவங்க அப்படின்னு நமக்கு ஒரு அடையாளம் உண்டு, இட்லி தோசை சாப்பிட்றவங்க அப்படின்னு. இந்த தோசைன்ற ஒரு உணவுப் பொருள் மிகப்பெரிய வியாபாரத்துக்கு தேவையான மிகப்பெரிய ஒரு உணவு சந்தையில் முக்கியமான பங்கு வகிக்கிற தோசை. ஏன்னா தோசை பிளாசா, தோசை கார்னர், அத்தனை வகையான தோசைகள் வச்சு வியாபாரம் பண்ணுற கடைகள் இன்னைக்கு பெரிய போச்சு. இந்த தோசை ஒரு காலத்தில் நம்ம மக்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்றப்ப இந்த கதையை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமும் அந்த காலத்திய வாழ்க்கை முறையை யோசிச்சு ஒரு பயமுமே வந்துருச்சு. இந்த ஊர் குமாரபாளையம், பெருநாளி அப்படின்னு ரெண்டு ஊர். குமாரபாளையத்திலிருந்து வாங்க, குமாரபாளையத்திலேருந்து பெருநாளின்ற ஊருக்கு நடுவில் ஒரு ஓடை. அந்த பெருநாளின்ற ஊரில் தான் கொஞ்சம் பெரிய ஊர் போல். குமாரபாளையத்தில் இருக்கிற ஒரு முடி வெட்டுற நாவிதர், அவர் வந்து விக்கு விக்கு நடந்து போகிறார். எப்படின்னா அந்த முதல் வரி எழுதியிருக்கிறார் எழுத்தாளர். உழவு கட்டி எப்படி இருக்குன்னா இரத்த சகதி மாதிரி உழவு கட்டி இருக்கு, அது மேலே விக்கு விக்கு நடந்து போகிறான். உழுத கலப்பை உழுது பெரட்டி அந்த மண்ணை பெரட்டி விட்டு போயிருக்கும், அதான் உழவு கட்டி. அதை பார்க்கும்போது ரத்த சகதியாக இருக்கிற மாதிரி அப்படி இருக்கு, அவ்வளோ சிவப்பாக பிறண்டு கிடக்கு ரத்த கட்டிகள் மாதிரி. அதில் விக்கு விக்கு நடந்து போகிறான் அந்த ஆள்.
அவர் பேரு வெள்ளையன். அவர் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கூப்பிடுறார். அந்த ஊர்ல ஒரு ஆண்ட பரம்பரையை சேர்ந்தவர் மாரிசாமி நாயக்கர்னு. ஏய் வெள்ளையா அப்படிங்கிறாரு. காதுல இவருக்கு கேட்டுருச்சு. கேட்டாலும் அவருக்கு பதில் சொன்னா மாட்டிக்கிருவோம் அப்படின்ட்டு தூரத்துல தான் கூப்பிடுறாரு. இந்த ஆளுக்கு வேற வேலை இல்லை அப்படின்ட்டு வேக வேகமா நடந்து காது கேட்காத மாதிரி போறாரு. இடுப்பை தட்டி தட்டி பார்த்துக்கிறாரு. இடுப்புல அவர் வச்சிருந்த சில்லறை இருக்கு. ஒரு 2 ரூபாய் தக்கன பணம் வந்து அவர் முடிஞ்சு வச்சிருக்கிறார் சேர்த்து. அவருக்கு கிடைச்சிருக்கு அன்னைக்கு. எதனால அந்த 2 ரூபா காசை தட்டி தட்டி பார்க்கிறார்? கிராமங்கள்ல அந்த காலத்துல முடி வெட்டுறவங்க, துணி துவைக்கிறவங்க, இவங்களுக்கு வந்து சம்பளம்ன்ற ஒண்ணு கிடையாது. ஒரு இது செஞ்சா இதுக்கு இவ்வளவு காசுன்னு இப்ப கொடுக்குறோமே, இந்த வேலை முடிஞ்சதும் இந்த பணம்னு கொடுக்குறோமே, அப்படி கிடையாது. ஆண்டுக்கு ஒரு முறை விவசாயத்திலேருந்து கிடைக்கிற தானியங்களை ஒரு பெட்டியில மரக்கா கணக்கு அளந்து நெல் இம்புட்டு இம்புட்டு உனக்கு தானியம் அப்படின்னு கொடுக்குற முறை மட்டும்தான். ஒட்டு மொத்தமாகவே அவங்களுக்கு வருமானம்ன்றது இதுதான். மற்றபடி அவங்க வந்து அன்னன்னைக்கு ஏதாச்சும் ஒன்று நடக்கிற வச்சு சமாளிச்சுக்கிறாங்க. அவங்களுக்குன்னு சின்ன தோட்டங்கிறதான் சமாளிச்சுக்கிறாங்க. தவிர பணம் அப்படின்ற ஊதியத்தை அவங்க பார்க்கறதே இல்லை. அதிர்ஷ்டவசமா அன்னைக்கு 2 ரூபா கிடைச்சிருக்கு. அந்த 2 ரூபாய் முடிஞ்சுக்கிட்டு போறார். எங்க போறார் அப்படின்னா குமாரபுரத்துல இருந்து பெருநாளின்ற ஊருக்கு ஓடையை தாண்டி போறார். எதுக்கு போறாருன்னா அந்த பெருநாளில தான் கிளப் கடைகள் இருக்கு. கலப்பு கடைன்னு சொல்லுவாங்க பேசும்போது. கிளப் கடைகள். கிளப் கடையில தான் தோசை விற்கும். அந்த தோசையை சாப்பிட போறார். 2 ரூபாய்க்கு 4 தோசை தின்றலாம் அப்படின்ற ஆசையோட அந்த தோசையை நினைச்சுக்கிட்டே போறார். அப்ப அங்கிருந்து தோசை எப்படி அப்படின்னு சொல்லி வர்றாங்க. இப்ப நான் அடிக்கடி சொல்றதுதான், நம்மளுக்கு இப்ப நம்ம இங்க இருக்கிற எல்லாருமே சரி, ஒரு சூப்பர் மார்க்கெட் போறோம், ஒரு கடைக்கு போறோம்னா நம்ம பிள்ளைங்க வந்து எனக்கு இந்த ட்ரெஸ்ஸு பிடிச்சிருக்கு அப்படின்னா எத்தனை கிராம்ஸ், எவ்வளோ ரூபா, வாங்கிக்க அப்படின்னு வாங்கி கொடுத்துட்றோம், எடுத்துக்கிறோம். எங்களுக்கு அப்படி இல்லை. நம்ம காலத்துல தீபாவளிக்கும் பொங்கலுக்கு எப்பயாவது, ஆனால் தீபாவளிக்கு மட்டும் ட்ரெஸ்ஸு. அப்பையும் கூட சில குடும்பங்கள் அப்போ இலவச சீருடை இல்லாத காலத்துல பள்ளி சீருடையை தீபாவளி ட்ரெஸ்ஸை எடுத்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அது தீபாவளி ட்ரெஸ் மாதிரி புது ட்ரெஸ் மாதிரி ஆச்சு, பள்ளிக்கும் போட்டுக்கலாம் அப்படின்னு. அப்படி அதுதான் நம்ம வாழ்க்கை முறை. அதே மாதிரி தீபாவளிக்கு தான் வீடுகளில் இட்லி சுடுவாங்க. இட்லி சுடுறதுங்கிறது தீபாவளிக்கு தான் இட்லி சுடுவாங்க. இட்லின்றது பலகாரம், இட்லி பலகாரம். ஒரு நம்ம நினைக்கிற சாதாரண காலை உணவு இல்லை, ஒரு பெரிய பலகாரம். பண்டிகை காலத்துல செய்யக்கூடிய பலகாரம் இட்லி அப்படிங்கிறது. அந்த இட்லி செய்யறது அவ்வளவு பெரிய ஆடம்பர பொருளான இட்லி செய்யற இட்லி ஆட்டுற ஆட்டுக்கல் எல்லா வீட்லயும் இருக்கணும்னு அவசியம் இல்லையே. ஏன்னா அவ்வளவு பெரிய வருஷத்துக்கு ஒரு தடவை சீரகைக்கு அவன் ஆட்டுக்கல்லை வாங்கி வைக்க போறேன். அப்ப இட்லி ஆட்டுறதுக்குன்னு ஊர் பொதுவா ஒரு உரல். அந்த உரல்ல இந்த மாதிரி நல்ல நாளுக்கு முன்னாடி முதல் நாள் சாயங்காலம் பெண்கள்லாம் கூடி ஆண்கள் ஆட்ட ஆட்ட பெண்கள் அரிசியை போட்டு அல்ல மாவாட்டி ஒருத்தர் முடியவும் இன்னொருத்தர் குடும்பம் வந்து மாவாட்டி இது நடந்துகிட்டு இருக்கு. இப்படி மாவாட்டி விடிய விடிய கதை பேசி கதை முடியறதுக்குள்ள எல்லா குடும்பமும் அள்ளி போனாலும் இன்னொரு 2-3 குடும்பம் இன்னும் ஆட்ட வேண்டியது அரிசியோட காத்துக்கிட்டு நிற்கும். ஊர் பொது உரல்ல, ஏன்னா ஊருக்கு இருக்கிறது ஒரு உரல், அதுல ஆட்டி அவங்க இட்லி சுடணும். இட்லி சுட்ட பிறகு மாவு அரைக்கிற பிறகு சுடுவாங்க தோசை. தோசை கணம் வந்து அவர் சொல்றாரு, அப்ப சுட்ட தோசை கணம் கம்பு தோசை, கட்டவரல் கணத்துல ஒவ்வொரு தோசை சுட்டு சொலகுலையோ ஓலைப்பெட்டிலையோ அடிக்கிடுவாங்க பெண்கள். ஊர் கம்மாயில போய் ஆம்பளையெல்லாம் குளிச்சுட்டு வந்து உட்காந்தானா தண்ணி குடிக்கப்படாது, தண்ணி குடிச்சா போச்சு வயிறு நம்பிரும். ஏன்னா ஆண்டுக்கு ஒரு முறை கிடைக்கிறது இல்ல, பெட்டி நிறைய சுட்ட தோசையெல்லாம் காலியாயிரும். அப்படி ஒரு தோசைன்னா அவ்வளோ ஒரு பெரிய ஆடம்பர பொருள், அன்னைக்கு தான் சாப்பிடணும். அப்படியான தோசையை வந்து பெரிய பெரிய சம்சாரிகள், பெரிய ஊர் அம்பலார் அவங்க வீட்டில் கூட நாள்தோறும் செய்யறதில்லை. ஏன்னா அப்படிலாம் செஞ்சா கட்டுப்படி ஆகாது. நாள்தோறும் இட்லி தோசை சாப்பிட்டோம்னா குடும்பம் என்னத்துக்காகிறது, நம்மளால அவ்வளோ ஆடம்பரமாலாம் சாப்பிட முடியாது. அதனால அந்த ஊர்ல அந்த இப்படித்தான் அந்த பொருளுடைய மகத்துவத்தை சொல்லிட்டு வரும்போது அந்த பெரிய அம்பலார் இந்த மாதிரி பெரிய ஆள் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் யாருக்கும் தெரியாம பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் விட்டுட்டு கிளப்பு கடைக்கு போய் தனியா சாப்பிட்டு வந்துருவாங்க. இட்லி காசை கொடுத்து தோசையை சாப்பிட்டுருவாங்க. ஏன்னா அவங்க வந்து ஆம்பளைங்க வெளில போறாங்க, அங்க போய் சாப்பிட முடியும். அப்படியான மிக உயர்ந்த சுவையான இதுவரை அரிதாக கிடைக்கிற அந்த தோசையை சாப்பிட அந்த வெள்ளையன் அந்த 2 ரூபாய் தட்டிக்கிட்டே போறாரு. கிளப்பு கடைக்குள்ள போயிடுறாரு. கிளப்பு கடைக்குள்ள போனதும் அந்த முதலாளி வாங்க வாங்க வாங்கன்னு கூப்பிடுறாரு. வெள்ளையனை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறதே ஒரு பெரிய சந்தோஷமா மனசு நிறையுது அவருக்கு. ஏன்னா யாரும் இவ்வளவு மரியாதையா வாங்கன்னு கூப்பிட்டதே இல்லை வெள்ளையனை, வாங்க வாங்க அப்படின்னு. அப்புறம் அதோட டேபிள்ல உட்கார வைக்கிறாங்க வெள்ளையனை. டேபிள்ல சேர் போட்டு உட்காந்துறாரு. இலைய விரிச்சதும் என்ன வேணும், தோசை 4 அப்படிங்கிறாரு. 4 விரலை காட்டி அப்புறம் தட்டி பார்த்துக்கிறார். ஏன்னா எதுக்கு தட்டிக்கிட்டே இருக்காருன்னா, காசு கடைசியில் இல்லை காணாமலோ ஏதோ போயிடுச்சுன்னா அவமானமாயிருமே, தட்டி பார்க்குறாரு. இருக்கு 4 தோசை அப்படின்றாரு. ஒண்ணு இலை நிறைய தோசையை விரிச்சிடுறாங்க. 4 தோசையை விரிச்சதும் குழி தோன்றாரு நடுவுல தோண்டி சாம்பார் ஊத்துங்க சட்னி ஊத்துங்கன்னு ஊற்றி பிணைஞ்சு தோசை நாம் சாப்பிட்டு போல வட இந்தியர் சாப்பிடு போல இப்படி சாப்பிடல அவரு, விரல் நனையாம பிணைஞ்சு அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் உள்ள நுழையும் போற பாக்குறாரு. அந்த ஊர்ல இருக்கிற போலீஸ்காரர் உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு. 2-3 பெரிய மனிதர்கள் குடும்பத்தார்கள் அவங்களாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவரும் போய் உட்காந்து சாப்பிட்றாரு. எல்லாரும் முன்னாடி இவர் சாப்பிட்றது அவ்வளோ ஒரு சந்தோஷம். பிடிச்ச தோசை சாம்பாரும்பாரு. அந்த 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 கடை பேர் என்னமோ ஒரு பேர் எழுதியிருக்காரு. அந்த கலப்பு கடை சாம்பாருக்கு சொத்து எழுதி வைக்கலாம் யா அப்படிங்கிறாங்க அந்த வர்ணனையில. சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சாப்பிட்டு முடிச்சு தட்டி பார்க்குறாரு, இருக்கு. கடைசி வாய் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கும்போது அந்த வார்த்தையை நான் அப்படியே சொல்ல விரும்பல. அந்த ஊர்ல இருக்க ஒருத்தர் வந்து, ஏண்டா நீ முடி வெட்டுறவன் தானே அப்படிங்கிறாரு. அவர் சாப்பிட்டவர் அப்படியே எந்திரிச்சு, ஆ சாமி அப்படின்னு எந்திரிச்சதும் டக்குன்னு செருப்பை கழட்டி ஓங்கி பின் மண்டையில ஒரு அடி அவனுக்கு. அவருக்கு அடிச்சதும் அதுவும் குமிழ் போட்ட செருப்பு.
அந்த வெண்கல குமிழ் போட்டிருக்கோம் அப்பெல்லாம் இந்த லெதர் செருப்புல குமிழ் போட்டது. ஏன்டா எங்களுக்கு சமமா உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டியான்னு இன்னொரு அடி அடிக்க வரும்போது கையை பிடிச்சிட்டாரு வெள்ளையன். கையை பிடிச்சிட்டாரு வெள்ளையன். பிடிக்கவுமே அங்கே சாப்பிட்டிருந்த போலீஸ்காரர் அவர் பாட்டுக்கு எந்திரிச்சு போறாரு. பெரிய மனுஷங்களா சாப்பிட்டிருந்த எல்லாரும் அவங்கவுங்க பாட்டுக்கு எந்திரிச்சு போறாங்க. யாரும் எதுவும் கேட்கல. இவர் அடிக்க மறுபடியும் திமிர்றாரு அடிக்கிறதுக்கு அந்த ஆளு. இவர் விடவே இல்லை, பிடிச்ச கையை பிடிச்சே இருக்காரு. கதை முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான் கதை. நாம இப்ப சாப்பிட்ற தோசை நமக்கு பிடிக்கலன்ற தோசை, இந்த இது சரியில்லை, இது வேணான்னு சொல்ற நம்ம சொல்ற இந்த தோசையை சாப்பிட ஒரு மனுஷன் எவ்வளவு இது பண்ணியிருக்கான். அவன் ஒண்ணுமே செய்யல. அவன் உழைச்ச காசுல அவன் காசை கொடுத்து ஒரு இடத்துல உட்காந்து சாப்பிட்றான். அந்த சாப்பாடை அவன் சாப்பிடும்போது அவன் கையை பிடிச்சி இழுத்து விட்டுருக்கலாம், இலையை பிடிங்கி எரிஞ்சிருக்கலாம், அவனை பிடிச்சி வெளியே தள்ளிருக்கலாம். எதுவுமே பண்ணாம செருப்பை கழட்டி பின்மண்டையில அடிச்சான்னா எவ்வளவு வன்மம், எவ்வளவு வெறி அந்த மனுஷனுக்கு. அது தான் காசுல தான் வாங்கி சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு மேல செருப்படி விழுதுன்னா அவனுக்கு எவ்வளவு அவமானம் அந்த மனுஷனுக்கு. இதெல்லாம் கலந்ததுதான் நம்ம சமூகம். இதுல இருந்து தான் நம்ம எல்லாம் இங்க வந்திருக்கிறோம். இதெல்லாம் இவ்வளவு தூரம் நம்ம பயணிச்சு வந்து இந்த தோசையை சாதாரணமா சாப்பிட்றதுக்கு நம்மளுடைய அரசியல் தலைவர்களுடைய பெரும் உழைப்பு பின்னாடி இருக்கு. இதை சொல்லி முடிக்கிறதுக்கு தான் இந்த கதையை இன்னைக்கு தேர்ந்தெடுத்தேன். இந்த கதையை இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து மகிழ்ச்சி.
தான் வந்து நம்ம நண்பர்களோட இந்த கதைப்போமா இப்படி தான் நடக்கும். ஜாலியாக வந்து பேசிக்கிட்டு ஒரு நிகழ்ச்சி வந்து அருமையாக பேசுனீங்க. இதை பற்றி நீங்கள் ஆல்ரெடி உங்களோட யூடியூப் சேனல்லே பேசியிருந்தீங்க. இன்றைக்கி நீங்கள் அதே மாதிரி கணக்கில் அண்ணா வந்து கதை சொல்கிறதுல சுவாரஸ்யமாக நம்மளை அது உள்ளே கூட்டு போயிடுவார். ஸோ இந்த மாதிரி நிறைய கதைகள் நீங்கள் கேட்கணுன்னா அண்ணனோட Galaxy Books இந்த யூடியூப் சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஒவ்வொரு நாளுமே தன்னோட வீடியோ அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறாப்புல சுவாரஸ்யமாக ஒவ்வொரு நூலோட எல்லாத்தையுமே இந்த அவங்களோட வீடியோவில் வந்து எல்லா கதைகளுமே இருக்கும். நம்ம ரசித்து நீங்கள் எப்போலாம் ஃப்ரீயாக இருக்கிறீங்களோ பாருங்கள், கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க.